நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்ப நேரலையில் இருக்கோம். உங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளை கேட்கலாம். அதே மாதிரி ஏற்கனவே பணம் கட்டியிருக்கவங்க கூகுள் பேலேயோ அல்லது சூப்பர் சாட்டில் பணம் கட்டினவங்க மீண்டும் அந்த நீங்க எதுல பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ, இப்ப இன்ஸ்டாகிராம்ல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயே உங்களுடைய கேள்விகளை கேளுங்க. யூடியூப்ல பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா யூடியூப்ல ஷார்ட்ஸ்லேயே கேளுங்க. அதாவது கேள்வியை அதை அந்த மெசேஜ்லேயே பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், வருடம், உங்களுடைய கேள்வி, மூன்று கேள்விகள். அதை ஆனா பெண்ணா உங்க பேரையும் நீங்க கட்டாயம் பதிவு பண்ணுங்க. அப்பதான் நீங்க இவரே ஏழாம் இடத்து அதிபதியாகி அவரே நாலாம் இடத்துக்கு அதிபதியாகிறார். மீன லக்னத்துக்கு ஏ நாலு ஏழுக்குரியவர் இல்லையா? நாலாம் இடத்து அதிபதியாகி ஏழாம் இடத்து அதிபதியாகி நாலாம் இடத்துல சூரியனோட அஸ்தங்கம் ஆயிட்டார். அஸ்தங்கமாயி வக்ரம் வேற இருக்கார். வக்ரம் ஆயிட்டா தப்பிச்சிடலாம். ஆனா இந்த புதன் வாங்கிய சாரநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராகு. மீன லக்னத்துக்கு எட்டுல போய் ராகு மறையிறார். அப்ப கலசரஸ்தானம் வீக் ஆயிடுச்சு. நாலாம் இடத்து அதிபதி சுகஸ்தானத்து அதிபதியும் வீக் ஆயிடுச்சு. சரி, விரையாதிபதியான படுக்கை அறைக்கு உரிய ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா சனி பன்னிரெண்டாம் இடத்துல உட்காந்து அவரு ராகு சாரம் வாங்கி அந்த ராகு எட்டுல மறையிறார். சரி, குடும்பஸ்தானமாவது நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா செவ்வாய் வந்து ரிஷபத்து மேசத்துல இருக்கார். மேசத்துல ஆட்சி பெற்று கார்த்திகை நட்சத்திரத்துல ஒன்னாம் பாதத்துல இருக்காரு. கேதுவும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கார். அப்ப குடும்பம், சுகம், கலஸ்தரம், படுக்கை அறை எல்லாமே கெட்டு போச்சு. அப்ப எப்படி திருமணம் ஆகும்? திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை தான். அப்ப என்ன செய்யணும்னா இதற்கு வேற மாற்று கருத்துடைய திருமணம் பண்ணாத ஓரளவுக்காவது ஒரு குடும்ப வாழ்க்கை அப்படின்னு கொஞ்சமாவது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். இப்படி நிறைய ஜாதகங்கள் இருக்கு. என்னங்க, அப்ப எல்லாத்தையுமே சொல்லவும் முடியறதில்ல, சொல்லாம இருக்கவும் முடியல. அதனால கொஞ்சம் தாரதோஷ நிவர்த்தியெல்லாம் பண்ணிட்டு திருமணம் பண்றதுக்கு முயற்சி பயிர்ந்தலாம். ஹலோ, சொல்லுங்க. பொதுவா வந்து ஏழாம் இடம் கெட்டு போயிடுச்சுன்னா காரக கிரகமாவது நல்லா இருக்கணும், சுக்கிரனா நல்லா இருக்கணும். அப்ப சுக்கிரன் போய் பார்த்தீங்கன்னா லக்ன மீன லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துல கடகத்துல போய் பகை வீட்டுல உட்காந்துறாரு. ஹலோ,
வணக்கம் சார்.
வணக்கம். டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
இருபத்தி நாலு, என் பொண்ணுக்கு தான் பார்க்கணும்.
ஆ
இருபத்தி நாலு
ஆ சொல்லுங்க.
இருபத்தி நாலு நாலு இருபது.
The person you are speaking with has put your call on hold. Please stay on the line.
ನೀವು ಮಾತನಾಡುತ್ತಿರುವ ವ್ಯಕ್ತಿಯು ನಿಮ್ಮ ಕರೆಯನ್ನು ಹೋಲ್ಡ್ನಲ್ಲಿ ಇಟ್ಟಿದ್ದಾರೆ. ದಯವಿಟ್ಟು ಲೈನ್ನಲ್ಲಿಯೇ ಇರಿ.
அவசரத்துல ஹோல்ட் ஆகி போச்சு. அப்ப ஒரு கேள்விக்குரிய பாவகம் ஆறு எட்டு பன்னிரெண்டுலையும் மறையக்கூடாது. ஹலோ, சொல்லுங்க, நேரம் சொல்லுங்க.
ஹலோ.
நேரம் வந்து கா- மதியம் பன்னெண்டு பதினெட்டுக்கு.
மத்தியானம் பன்னெண்டு பதினெட்டு.
ஆ.
எந்த ஊரில் பிறந்தாங்க?
தென்காசி.
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
ஆ, சுவாதி நட்சத்திரம். சுவாதி.
சரிம்மா, நீ பார்த்துட்டு சொல்லும்மா, உனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. டேட்டா பர்த் தப்பாக சொன்னாக்கா என்ன பண்ணுறது? ஹலோ ஹலோ
ஆ சொல்லுங்க.
ஹலோ
ஹலோ.
ஏம்மா, டேட்டா பர்த்து தப்பாக சொல்லிட்டு திருப்பி திருப்பி கூப்பிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது?
இல்ல, டேட் ஆஃப் பர்த் கரெக்ட் தான். இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலா?
ஆ.
குழந்தைக்கு ஏம்மா பார்க்குறீங்க?
ஆமா, அவளுக்கு ஒரு வயசு ஆகுது.
ம்.
எங்க மாமனார் இறந்துட்டாங்க.
ஆ.
இன்னும் மொட்டை போடல.
ஓ ஓ ஆ.
இப்போ ஒன்றரை வயசு ஆகுது. மூணு மாசத்துலலாம் மூணு வயசு மூணு வருஷத்துலதான் போடணுங்கிறாங்க. இப்போ ஒன்றரை வயசுல போடலாமா இல்ல மூணு வயசுல போடக்கூடாது?
ஆ. போடக்கூடாது, மூணு வயசுல தான் போடணும்.
அப்படியா?
துளாராசி சுவாதி நட்சத்திரம் தானே?
ஆமா.
ஆமாம், மூணு வயசுல தான் போடணும், ரெண்டு வயசுல போடக்கூடாது.
ம்.
முடி நிறையா இருக்கா?
ஆ, நிறைய இருக்கு. இப்போ எங்க மாமனாருக்கும் ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
அம்மா,
திதிலாம் கொடுத்தாச்சு.
அதாவது சாஸ்திர சாஸ்திர பிரகாரம் ஒரு வயசுல மொட்டை போடலாம்,
ஆ.
இல்லாட்டி மூணு வயசுல மொட்டை போடணும். அதிகமாக முடி வந்துடுச்சுன்னா அந்த முடியை வந்து முடியை சாமிக்கு காணிக்கையை எடுத்து வைக்கலாம். எடுத்து வச்சுட்டு மூணாவது வருஷம் போட்டுக்கலாம். ஹலோ
ஹலோ.
சொல்லுங்க, டேட்டா பத்தி சொல்லுங்க.
ஆ பதினொன்று பதினொன்று
பதினொன்று பதினொன்று
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. பிறந்த நேரம்?
காலையில மூணு முப்பத்தி ஆறு.
காலையில் மூணு முப்பத்தாறு.
ம் டெல்லி.
காலையில் மூணு. டெல்லியா?
ஆமா.
சிம்மராசி, உத்தர நட்சத்திரம்,
ஆமாங்கய்யா.
லக்ன கன்னி லக்னம்.
ஆமாங்கய்யா.
கேளுங்க, என்ன கேள்வி?
ஐயா, இப்ப பெங்களூர்ல இருக்கேன்.
ம்
இப்போ நான் ரொம்ப கடனா இருக்கேன், இங்க முடியல.
ம்
ஊர் தமிழ்நாட்டுல போனா பொழைச்சிக்குவேனா, அங்க போய் கட்டிடுவேனா இந்த கடனெல்லாம்? இல்லை இங்க பெங்களூர்ல தான் இருக்கணுமா குடும்பத்தோட ஃபேமிலியோட?
இந்த மாதிரி கேள்வியை வந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் பார்க்கணுங்கய்யா. இந்த நேரத்தில் அதை சொல்ல முடியாது.
அப்படியா?
அது கணித முறை ஒன்று போடணும்.
சரிங்க.
என்னங்க, போட்டுட்டு அப்புறம் தான் சொல்ல முடியும்.
ஆ சரிங்க.
ஓகேங்க, ஓகேங்க.
ஓகே.
ஊர் மாறுறது, எந்த ஊருக்கு போகலாம் அப்படின்னு ஒரு கணித முறை ஒன்று இருக்கு. அந்த முறையில தான் அதை பார்த்து சொல்ல முடியும். ஹலோ, வணக்கம்,
ஆ வணக்கம் சார். ஆ டேட் ஆஃப் பர்த் சொல்லவா சார்?
சொல்லுங்க sir.
Ah zero two
Zero two zero one
zero one two thousand one sir.
two thousand one.
ஆ
டைமுங்க
ஒம்போதே கால் சார் நைட்டு.
ஒம்பது பதினஞ்சு. எந்த ஊரில் பிறந்தாங்க?
ஆமாம், மதுரை சார்.
இரவு ஒம்பது பதினஞ்சு, மதுரை. யாருக்கு கேட்டிருக்கீங்க?
சார் எனக்கு தான் சார்.
என்ன கேள்வி உங்களுக்கு?
சார் வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. நான் கல்யாணமும் வந்து காதல் திருமணம் நடக்குமா இல்லை எப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு குழப்படியாவே இருக்கு.
ஆ ரைட்டு. ஆ
வேலை வந்து தட்டி தட்டி போகுது சார். எம்ஏ பிஎட் முடிச்சிருக்கேன். ஒரு வேலையும் எ- எவ்வளவோ ஸ்கூல் ஏறி ஏறிக்கிட்டே தட்டி தட்டி போகுது.
ஆ
கவர்மெண்ட் வேலை இருக்கு அது இதுன்னு சொல்றாங்க.
ஆ
வரைக்கும் படிச்சிட்டு இருக்கேன், எதுவுமே ப- எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது எல்லாம்.
கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் படிக்காதீங்க, சரியா?
சரிங்க சார்.
இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, வர்ற அமாவாசை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
ஒன்று, சரியா?
ம்.
அடுத்தது, இப்போ நீங்கள் வேலைக்கு அப்ளை வந்து டீச்சிங்களுக்கே இது முயற்சி பண்ணுங்க,
சரிங்க சார்.
அது உறுதியாக கிடைக்கும். நவகிரகம் இருக்கு இல்லையா?
ஆமாம் சார்.
நவகிரகத்தில் சந்திர பகவான் இருக்கார் இல்லையா?
ம்.
அவருக்கு மூணாம் பிறை அன்று இரண்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க.
ம்.
மேற்கு நோக்கி ஏற்றணும்.
மேற்கு நோக்கியா சார்?
ஆமாம், ரைட்டா?
சரிங்க சார். ஆ
ஒரு மாதம் ரெண்டு மாசத்துக்குள்ள வேலை கிடைச்சிரும்.
அப்படிங்களா சார்?
ஆமாம்,
வேலை அது அரசு வேலை இருக்கு அது இருக்குன்னு சொல்றாங்க.
வாய்ப்பு இல்லை. இவ்வளோதான் நான் சொல்ல.
ம்.
வேலை வேலைக்கு ஐடியா கொடுத்தாச்சு, செஞ்சிட்டிங்கன்னா உறுதியாக வேலை கிடைக்கும். சரியா?
சரிங்க சார்.
ஓகே.
திருமணம் சார்?
திருமணமா? திருமணம் ரெண்டாயிரத்தி ஒன்று உத்திரட்டாதி புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூர்வம் சுக்கிர திசை சுக்கிரன் மவிட்டம் செவ்வாய் சாரம். யாரை விரும்பிக்கிட்டு இருக்கீங்க?
சார் வேற மதம் சார் அவரு. அவர் ஹிந்து, நான் முஸ்லீம்.
ரைட்டு. ஆ பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை, ஒரு பிரச்சனையும் வராது.
ம். சரிங்க சார்.
ஆமாம், திருமணம் உறுதியாக நடக்கும்.
அது எப்போ சார், எந்த வருஷம் யோகா இருக்கா இந்த வருஷம்?
இந்த ஆவணியிலே பண்ணிடலாம்,
ம். சரிங்க சார்.
பண்ணிடுங்க. ஆவணி விட்டீங்கன்னா ஐப்பசியில் பண்ணுங்க.
சரி. சரிங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள். ம்
சரி சார், thank you.
ம் சொல்லுங்க.
சுவாமிநாதன்.
ஆ
ரெண்டு ஆறு
ரெண்டு ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. பிறந்த நேரம்
பத்து இருபத்தி ரெண்டு
பத்து இருபத்தி ரெண்டு பிஎம். எந்த ஊர்?
சங்கரன் கோவில், தென்காசி.
பிஎம் தானே?
ஆமாம்.
ரைட்டு. கடகராசி, பூச நட்சத்திரம், மகர லக்னம். என்ன கேள்வி கேட்டிருக்காரு?
திருமணம்.
இந்த குரு பயிற்சிக்கு பின்னாடி நல்லா இருக்கு. அதே மாதிரி யாரா விரும்பிக்கிட்டு இருந்தாலும் அந்த திருமணமும் செய்யலாம். அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா இப்போ வரன்னு பார்க்க ஆரம்பிங்க. இப்போ குரு பயிற்சி வந்ததுக்கு பின்னாடி மே ஜூனில் உங்களுக்கு திருமண ஏற்பாடு நல்லா இருக்கு. நல்ல முறையில் திருமணமும் அமையும். இன்னைக்கு கல்யாணம் ஆகிறது தோஷத்தை தராது.
அரசாங்க
அரசாங்க வேலை கடகராசி பூச நட்சத்திரத்துக்கு எப்போதுமே உண்டு. வளர்புறை சதுர்த்தசி திதி ஆறாம் இடத்ததிபதி ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்து அஞ்சாம் இடத்தை பன்னெண்டு வச்சு பத்தாம் இடத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு. ராகு வீடு கொடுத்தவன் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. ராகு சுயசாரம் வாய்ப்பு இருக்கு, முயற்சி பண்ணலாம். அரசாங்க உத்தியோகத்துக்கும் வாய்ப்பு இருக்கு, ட்ரை பண்ணுங்க. ஆனால் ரெண்டு வருஷம் ஆகும். அடுத்தது போலாமா? ம் ஹலோ
ஆ வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க. டேட்டா பர்த் சொல்லுங்க.
இருபது பன்னெண்டு
இருபது பன்னெண்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு.
எண்பத்தி அஞ்சா?
ஆமா.
எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு எண்பத்தொம்போது கேட்டாவே பயமா இருக்கே.
உங்களுக்கே வேண்டாம், நான் கேட்டது.
என்ன பண்றதுங்க? எங்க நிறைய பேர் ஃபெயிலியருங்க. டைம் சொல்லுங்க.
ஆ, பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம்.
பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம். ஏஎம் எந்த ஊர்ல பிறந்தீங்க?
சாத்தூர்.
சாத்தூர், ரைட்டு.
ஆ
மீன ராசி, ரேவதி நட்சத்திரம், கும்ப லக்னம், ரைட்டு.
ஆமாம்.
ஏழாம் இடம் சனி தொடர்பு இல்லை. சனி பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டு கூடிய நீசம், ஆயில்யம், மகம், பூரம், சுக்கிரன். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தேன் பாதத்தில். கேளுங்கம்மா நீங்களே.
ஆ சார், வீடு கட்டுற அமைப்பு எப்போ சார் இருக்கு?
வீடு கட்டுற அமைப்பு
ஆ,
இப்போ கட்டலாம். இன்னும் ஒன்றரை வருஷத்துக்குள்ள கட்டி முடிச்சிருவீங்க.
அப்படிங்களா?
ஆமா.
நன்றி.
குடும்ப வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குது சொல்லலை.
நல்லா தான் சார் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட்டு.
ஆ
என்ன ரெண்டாம் இடத்தது நீசம்.
ஆ
பணம் இருந்தால் குடும்ப வாழ்க்கை இருக்காது. குடும்ப வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா பணம் பற்றாக்குறை இருக்கும்.
பணப்பற்றாக்குறை இருக்கு சார்.
ஆமா, அதனால பணத்தை பெருசா எதிர்பார்க்காதீங்க,
ஆ சரி. இப்போ வீடு கட்டுறது கூட அப்பா உதவி செய்கிறேன்னாரு.
அப்படியே இது பண்ணிக்கிங்க.
ஆ ஆ ஆமாம், அதனால தான்.
தந்தைக்கும் உடல் உபாதைகள் இருக்கு இப்ப,
ஆ ஆமாம் சார், இருக்குதான்.
அதையும் சரி பண்ணிக்கங்க.
ஆ சரி.
சரிங்க, ஓகே ஓகே. வீடை கட்டிடுங்க, கட்டிடுங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சார்.
ஜென்மச்சனி பாதிக்காது, சண்டை சச்சரவு குறைஞ்சிரும். கடன் ஆயிட்டீங்கன்னா
ஆ ஆ சரி.
வாழ்நாள் முழுவதும் கடன் இருக்கும்.
அப்படிங்களா?
அதனால வீட்டை பெருசா கட்டி இப்போ கடன் ஆயிக்கங்க.
ஆ சரி.
ஓகேம்மா.
ஆ ஆ.
எப்போது வீடு கட்டப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனனகால சுக்கிரன் இருக்கும் ராசிக்கு திரிகோணத்துல கோச்சார சனி வரணும். அப்ப வீடு கட்டுற யோகம் வந்து கிடைச்சிரும். இப்ப கடக அது மீன ராசியில வந்து கோச்சார சனி வர்றாரு. கோச்சார சனி வந்துட்டு கட விருச்சிக ராசியில சுக்கிரன் புதன் சனி இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு வீடு கட்டுற யோகம் கிடைத்து விடும். ஹலோ,
ஹலோ.
ஆ சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
ஆ பதினஞ்சு எட்டு
பதினஞ்சு எட்டு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு.
ம் ரெண்டு ஆ ரெண்டு ஐம்பத்தஞ்சு பிஎம்.
பிறந்த நேரம் ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு பிஎம்.
திருப்பூர்.
திருப்பூரம்மா. ம்.
ஆ.
மிதுன ராசி, புனர்பூச நட்சத்திரம், லக்னம் வந்து தனுசு லக்னம்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ரைட்டு. என்ன கொஸ்டின்?
சார், க- திருமணத்துக்கு தான் சார் தடையாகவே இருக்கு கொஞ்சம்.
ம்
எப்படி கொஞ்சம் வரன் அமையும், எப்படி இருக்கும், அந்த மாதிரி கேட்கணும்.
திருமணம் உங்க வயதை விட அதிகமான வயது உடைய விதமா கிடப்பாங்க.
ஓ, சரி சரிங்க சார்.
ஆமா, அதே மாதிரி ஒரு வார்த்தை சொல்றேன், இப்போ கன்சிடர் பண்ண முடியுதான்னு பாருங்க.
ம்.
திருமணமான ஜாதகத்தை கல்யாணம் பண்ணணும்.
ஆஹா, அது மாதிரி தாங்க சார் பார்த்துட்டு இருக்கோம். எனக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கிறதுல ரெண்டு மாசம் தான் இருந்தாங்க. அவங்க அவங்க மேல பொண்ணு மேல தான் தப்பு போயிட்டாங்க. அது ஓகே எல்லாம் செய்யறது இல்லை சொந்தத்துலயே நாங்கள் ஜாதகமும் பொறுத்து இருக்கு.
புரி ஆ பண்ணலாமா, நல்லா பண்ணலாமா.
பண்ணலாங்களா அந்த மாதிரி? ஓ, சரி சரி சார்.
ஆமா, உங்க வீட்டு பக்கத்துல ஏதாவது மூங்கில் மரம் ஏதாவது இருக்கா?
ஆ இல்லைங்க சார் அப்படி.
பக்கத்துல ஏதாவது தெரிஞ்ச மூ இடத்துல மூங்கில் மரம் இருக்கான்னு பாருங்க.
சரிங்க.
அப்படி மூங்கில் மரம் இருந்துச்சுன்னா அந்த மூங்கில் மரத்துக்கு பால் ஊத்திட்டு வாங்க.
ஓ,
நஞ்சப்பா ஸ்கூல்ல இருக்கு.
ஆ ஆ சரி சரிங்க சார்.
என்னங்க, காலையில போனீங்கன்னா கிரவுண்டுக்கு போனீங்கன்னா அப்படியே பசும்பால் வாங்கி,
ம் சரிங்க.
என்னங்க பாக்கெட் பால் வாங்காம மாட்டுப்பால் வாங்கணும்.
சரிங்க சார், சரிங்க
கொஞ்ச நேரம் அங்க உட்காந்துட்டு வாங்க.
சார். இது அது ஏங்க சார் ஃபர்ஸ்ட் மேரேஜ் பண்ணாம செகண்ட் டைவர்ஸ் மேரேஜ் பண்ண சொன்னாங்க சார்? அதுக்கு என்ன ரீசன் சார்?
என்னங்க, அதாவது ஒரு சந்திரனும் சுக்கிரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்கக்கூடாது.
ஆ சரிங்க சார்.
சந்திரனும் சுக்கிரனும் ஏழுல இருந்தாவே வயதான கணவனத்தை கல்யாணம் பண்ற மாதிரி
சார் வயதானவங்க இல்லை சார், அவங்க என்னோட ஒரு வயசு தான் ஜாஸ்தி. பட் பொண்ணு வந்து.
கல்யாணம் ஆனது. பாரப்பா இன்னும் ஒரு புதுமை கேளு, பால் மதியும் அசுர குருவும் ஏழில் நிற்க. என்னங்க, வயதானவருக்கு திருமணம் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகும்.
ஆ ஆ சரி.
அதே ஆமா, அதே மாதிரி ஏன் உங்களுக்கு கல்யாணம் மாணவரை கல்யாணம் ஆயிட்டு வயது கம்மியாகுன்னா ஏழு ஆறு பதி ஏழு எட்டு பரிவர்த்தனை.
ஓ ஆ சரிங்க.
அதனால கொஞ்சம் வயசு அந்த பரிவர்த்தனையினால உங்களுக்கு வயது கம்மியாயிட்டு கல்யாணம் ஆனவரை கல்யாணம் பண்றீங்க.
ஆ ஆ சரி சரி சார்.
ஆமா, ஆனா திருமண வாழ்க்கை நல்லா இருக்கு, ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம்.
ஓ, என்ன திசையில இருந்து வருது சார்? திசை எங்க ஊர்ல திருப்பூர்ல இருந்து இந்த மாதிரி.
மேற்கு வடமேற்கு
ஆ ஆ ஆ சரி சரிங்க சார்.
பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
சரி சார்.
ஓகேம்மா, ஓகே.
வயசு.
இல்லை இல்லை போதும் போதும். திருப்பூர்ல தான் இருக்கு, வந்து பார்த்துக்கலாம் வாங்க. ஹலோ ஹலோ,
ஹலோ வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். சொல்லுங்க, யார் பேசுறீங்க?
Sir Vinod sir.
Vinod சொல்லுங்க.
சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணேங்க சார், இன்னைக்கு தான் சார் கிடைச்சிச்சு
நல்லது. டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க, பார்த்துருவோம்.
சார். பதினொன்று.
பதினொன்னா?
ஆ ஆமாம் சார்.
பதினொன்று
ஆகஸ்ட் மாதம் எட்டாம் மாதம்
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது.
தொண்ணூற்றி ஒம்பது. பிறந்த நேரம்
மூணு முப்பத்தி அஞ்சு சார். மூணு முப்பத்தஞ்சு மேலே அந்த மாதிரி
மூணு முப்பத்தி அஞ்சு
காலையில் ஏஎம் சார்.
ஏஎம். ரைட்டு. எந்த ஊரில் பிறந்தீங்க?
ஆ ஆம்பூர் வேலூர் சார். வேலூர் பக்கத்தில் தான்.
ரைட்டு. கடகராசி, ஆயில்ய நட்சத்திரம், லக்னம் வந்து மிதுன லக்னம், அமாவாசை அன்னைக்கு பிறந்திருக்கீங்க.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆ தம்பி தம்பிக்கு அது வந்தால் கேட்கலாம் தான் சார்.
ரைட்டு. சரிங்க, என்ன கேள்விங்க?
சார் அவனுக்கு ரொம்ப கொஞ்சம் அதிகமாக பயப்படுறான், தனியாக பேசுறான், நல்லா தான் இருக்கான், தனியாக பேசிக்கிறான், எதுக்கு எடுத்தாலும் பயம். கொஞ்சம் ஒரு ரொம்ப ஒரு ரூமுக்குள்ளேயே தான் இருக்கான், வெளியே வர மாட்டேங்கிறான்.
ஆ
ஆனால் நல்லா தான் இருக்கான், படிச்சான், வேலைக்கெல்லாம் போனான் சார். இப்போ கம்முன்னு இருக்கான்.
ம்
எனக்கு என்ன சந்தேகம்னா சார், எனக்கு இந்த அவன் அமாவாசையிலையும் அன்னைக்கு கிரகணத்துலேயே போனான், சூரியன் சந்திரன் கெட்டு போனதுனாலே அவனுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக இப்படி இருக்குமான்றது தான் சார் எனக்கு கேள்வி.
சூ அதாவது சந்திரனு ராகு சேர்ந்தா மகா சக்தி யோகம்னு ஒரு யோகம் இருக்கு.
ஆ சரி சார்.
எவனுக்குமே கண்ட்ரோல் ஆக மாட்டாங்க. என்னங்க இப்ப என்னன்னா, அந்த சூரியனு ராகு, சூரியன் வந்து ஆயில்ய மூணாம் பாதத்துல இருக்காரு, ராகு ஆயில்ய ஒன்னாம் பாதத்துல இருக்காரு.
அதான் ஆமாம் சார்.
ராகு கிரகணத்தன்னைக்கு இவன் பிறக்க கிடையாது.
ஆனால் அன்னைக்கு தான் சார் கிரகணம் போட்டிருந்தாங்க.
என்னங்க சந்திரனு சூரியனு சந்திர கிரகணம்.
ஆனால் ஆ சரிங்க சார்.
என்ன பண்றீங்க, இந்த கிரகணத்தை அன்னைக்கு கொடுமுடி இருக்கு இல்லையா,
ஆ ஆ கொடுமுடி கேள்விப்பட்டேன்.
கொடுமுடியில வந்து கிரகணத்தை அன்னைக்கு இவனை பூஜை பண்ணுங்க, அருமையா ரெடி ஆயிருவான்.
சரிங்க சார். ஆனால் இது ஒரு வேளை இப்போ சூரிய புத்தி சந்திர புத்தி தசை இது மாதிரி இருப்போம், அவன் ரொம்ப பைத்தியம் ஆயிடுவானா சார்?
இல்ல இல்ல அப்படி இல்லை அப்படி இல்லை ஒன்றும் ஆகக்கூடாது. லக்ன புள்ளி ராகுவோட சாரம் நல்லா பாருங்க. ஒருத்தருக்கு மனநிலை பாதிக்கப்படுமா இல்லையான்னு பாக்குறதுக்கு லக்னத்தை எடுக்கணும்.
சரிங்க.
லக்னம் ராகு சாரம் பெற்று ராகு கடகத்துல இருக்கார்ல, அப்ப அவன் வந்து நல்ல பிரில்லியன்ட்.
ஆமாம் சார்.
ஒண்ணு லக்னாதிபதி புதன், அவரு சனி சாரம் பட்டு சனி வந்து நீச்சபங்க ராஜயோகத்துல இருக்கார்.
சரிங்க சார்.
ரெண்டு ரைட்டுங்களா. சந்திரன் ஆயில நஷ்டத்தை வாங்கி அந்த சந்திர மனக்காரகன் மட்டும்தான் கெட்டு போயிருக்காரு. அப்ப அவன் சிந்தனை நல்லா இருக்கு.
ஆ சரிங்க
ரைட்டுங்களா. அப்ப ஒண்ணும் பயப்படுற அளவுக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஜாதகம்லாம் கிடையாது.
சார். சூரியனும் கெட்டு போயிடுச்சா சார் ராகு கூடிய இருக்கிறதுனால?
சூரியன் கெடுற அளவுக்கு நல்லது தம்பி. மிதுன லக்கணத்துக்கு கொல்லக்கூடியவனே சூரியன் தான்.
மூணு கோடியா சார்?
மூணாம் இடம் மாரகஸ்தானம்ல.
ஆமாம் சார்.
அப்ப மூணு குடையும் கெடுறது தப்பு இல்லை இல்ல?
Correct sir. இப்போ
மூணாம் இடத்த குரு பாத்துறாருல, லக்னத்துக்கு யோகாதிபதியான சுக்கிரனை குரு பாத்துறாருல.
ஆமாம் ஆமாம் சார்.
ஆமா, அப்ப நோய்க்குரிய ஆறாம் இடம் ரோகாதிபதிய பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல இருந்து செவ்வாயை குரு பாத்துறாருல.
ஆமாம் சார்.
அப்ப நோய் குணமாகும்ல. ஆறு பதினொன்னு தொடர்பு இருந்தா அவனுக்கு நோய் குணமாயிரும்ல.
Correct sir.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
ஆ
திருப்பரங்குன்றம் ஒரு முறை கூட்டிட்டு போங்க.
சரிங்க சார்.
ஆயில்ய நட்சத்திரத்துக்கு திருப்பரங்குன்றத்துல சனீஸ்வர பகவான் தனி சன்னதி இருக்கு, அங்க கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க சார்.
அந்த இதுல ஒரு வழிபாடு வச்சுக்கோங்க.
ஆ
அது போக உங்க வீட்டுக்கு பக்கத்துல பாம்பு புற்று உள்ள கோயில் எது இருக்குன்னு பாருங்க.
ஆ பக்கத்துலேயே இருக்கு சார்.
அந்த புற்றுல இருக்கு கொஞ்சம் மண்ணு ஊசாரிட்ட கேட்டு வாங்கிட்டு வாங்க.
சரிங்க சார்.
அதை தினசரி அவனை பூச சொல்லுங்க, சரியாயிருவாங்க.
பூசினா உடம்புல மட்டும் பூசினா போதுமா சார்?
நெத்தியில மட்டும் பூசிட்டு வந்தா போதும்,
ஆ சரிங்க சார்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு அடுத்து வாய்ப்பு கிடைச்சா ஆயிலே நட்சத்திரத்தை அன்னைக்கு
ஆ சரிங்க சார்.
நாகர்கோயில்ல நாகராஜா கோயில் இருக்கு,
ஆமாம் சார், கேள்வி.
அங்க அபிஷேக ஆராதனை எல்லாம் செப்பரேட்டா பண்றாங்க.
சரிங்க சார்.
அந்த இடத்துல அவங்கள கூட்டி போய் அவனை அந்த நாள் ஃபுல்லா அங்க இருக்க சொல்லிட்டு அந்த பூஜை புனஸ்காரங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க.
சரிங்க சார்.
எந்த பாதிப்பும் இல்லாமல் நல்ல மாற்றங்கள் வருவார். இப்ப நடக்கிற சுக்கிர திசை தான். சுக்கிரனுக்கு குரு பார்வை இருக்கு.
ஆ
இடத்த மட்டும் மாறி இருந்தா போதும்.
சரிங்க சரி, ரொம்ப நன்றி sir.
Okay okay.
Thank you sir.
Dinesh
Ah தேஷ்குமாரா டேஸ்குமாரா தினேஷ்குமாரா?
இரு தினேஷ்குமார்.
டேட்டா பர்த் சொல்லு.
இருபது நாலு
இருபது நான்கு
நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. பிறந்த நேரம்
ஏழு ஏழு பன்னெண்டு ஏழு.
ஏழு பன்னெண்டு ஏஎம்
தேனி.
ஏஎம் தேனி.
வேலை எப்போது?
மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். லக்னம் வந்து மேச லக்னம். செவ்வாய் வந்து கடகத்தில் இருக்காரு. கடகத்தில் இருந்து ஆறாம் இடத்தை பன்னெண்டுல நீச பங்கம். வேலை வாய்ப்புல பிரச்சனை இல்லையே. கரெக்டா இந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பருக்குள்ள வேலை கிடைக்கும் தம்பி. நீங்க உடனே இப்போ அப்ளிகேஷன் பண்ணுங்க. வேலை வாய்ப்புல பிரச்சனை இல்லை. நீங்க வந்த வேலையை விட்டு போட்டு விட்டு போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
இடுப்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு. எப்போ சரியாகும்?
அதுவா அது இப்போதைக்கு நம்ம பார்க்க முடியாது. அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பார்க்கட்டும். அடுத்தது ரெண்டு கேள்வி தான். நோய் தாக்கம் எப்படி இருக்குன்னா ஆறு புள்ளின்னு பன்னெண்டுல நீச்ச பங்கத்தில் தான் இருக்காரு. ஒன்றும் தொந்தரவு இல்லையே. சூரியன் சனி சேர்க்கை இல்லை. சூரியனை சனி பார்க்குறாரு.
ஒரு வாய்ப்பு வேணா ஒரு பரிகாரம் சொல்றேன் தம்பி, செஞ்சு பாருங்க. அதாவது கல் மூங்கில் அப்படின்னு குச்சி இருக்கும், ஓட்டை இல்லாத மூங்கில் வாங்கிக்கணும். அதை வந்து ரெண்டு மூங்கில் வாங்கிட்டு போய் நவநீத கிருஷ்ணன் கோயிலில் வச்சு பூஜை பண்றது. பூஜை பண்ணிட்டு அதை கொண்டு வந்துட்டு திருப்பி வெட்டி தூக்கி போட்டுருங்க. இது வந்து பண்ணதுக்கு பின்னாடி மருத்துவரை போய் பாருங்க, ஒரு நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். அப்புறம் உத்திரட்டாதியில நீங்க பிறந்திருக்கீங்க. ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை, ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை கொடுத்துட்டு வாங்க, ஓரளவுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்கும். ஓகேவா? இல்லை, இது பணம் கட்டவங்களாம் பார்த்தாச்சு இல்லையா? எவ்வளோ நேரம் ஆச்சு?
இருபத்தி.
ஓகே, நம்ம நிறைவு பண்ணிடுவோம். அன்பு நண்பர்களே, இப்போ நீங்கள் நேரடியாக அப்பாயின்மெண்ட் பார்க்கணும் அப்படின்னு சென்னையில் இருக்கவங்க கூப்பிட்டீங்கன்னா நேரடியாக நீ வந்து பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ வந்து இதில் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அதாவது அப்பாயின்மெண்ட் நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த ரெண்டு நம்பரில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் வேண்டுறவங்க மாலை நாலு மணிக்கு மேலே ஆறு மணி வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கூப்பிடுங்க. நல்லதொரு வாய்ப்போல மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கம்.